வீட்டிற்கு ஈசானிய பகுதி, வடகிழக்கு பகுதி எந்த அளவுக்கு ஒரு ஆணுக்கு முக்கியமோ அதுபோல தென்மேற்கு பகுதியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. அப்போ தென்மேற்கு பகுதிகள் வந்து சரியா இருந்துச்சுன்னா செல்வங்கள் சேரும். அதே போல குழந்தை செல்வங்கள் அப்படிங்கிறதும் சேரும். அதுபோல உங்களுடைய நீங்கள் பிரார்த்தனைகள் வைத்தாலும் அதுவும் பல்கி பெருகும், சொத்துக்களும் சேரும். ஆனால் தென்மேற்கு தவறான வாஸ்து கட்டிடங்கள் மிகப்பெரிய கடனையும் இழப்புகளையும் கொடுக்கும்.
இப்ப தென்மேற்குக்கு இத்தனை விஷயங்கள் சொல்றதுக்கு என்ன பிரதான காரணமாக இருக்கு சார்? ஏன்னா வந்து தென்மேற்கு வந்து எந்த வாசல் அமைச்சாலும் இப்ப வந்து நிறைய பேர் வந்து கோவில்ல எல்லாம் கிழக்கு பார்த்த வாசல்பா, நம்ம வீட்லயும் கிழக்கு பார்த்த வாசல் அமைப்போம், நம்ம கோவில்ல எந்த அளவுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் பாசிட்டிவா இருக்குதோ அதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது தென்மேற்க நீங்க வந்து பிரதானமா சொல்றதுக்கு காரணம் என்ன சார்?
தென்மேற்கு அப்படிங்கிறது ஈசானிய பகுதி வரவுக்கான பகுதின்னா தென்மேற்கு பகுதி இருப்புக்கான பகுதி, பெருகக்கூடிய பகுதி. அப்போ தென்மேற்கு பகுதியில் ஒரு தலைவாசல் அமைச்சிடுறீங்க, இல்லை தென்மேற்கு பகுதியில் ஒரு பால்கனி அப்படிங்கிற ஒரு விஷயம் அமைக்கிறீங்க. அப்போது தென்மேற்கு பகுதியில் பால்கனி கொடுத்தாலும் தலைவாசல் கொடுத்தாலுமே அது டோர் திறந்த வெளியாக தான் ஆகுது. அப்போ தென்மேற்கு பகுதி அப்படிங்கிறது திறந்த வெளி ஆகும் பொழுது என்ன ஆகுதுன்னா அங்கே கணவன் மனைவிக்கான உறவுகள் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. பொருளாதார ரீதியாக நீங்கள் என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் இருப்பில்லாத செலவாகிறது. அதுபோல தான் தென்மேற்கு பகுதி அப்படின்னாலே இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுது. தென்மேற்கும் வடமேற்கும் ஒன்றுக்கொன்று நேர்கோட்டில் சந்திக்கும் இடம். தென்மேற்கும் தென்கிழக்கும் ஒன்றுக்கொன்று நேர்கோட்டில் சந்திக்கும் இடம். அப்போ தென்மேற்குங்கிறது வடமேற்கும் தொடர்புடையது, தென்கிழக்கும் தொடர்புடையது. இப்போ ஒரு வீட்டுக்கு தென்மேற்கு திசையில் தலைவாசல் அல்லது தென்மேற்கு திசையில் ரோடு குத்தல் இருந்துச்சுன்னா நிச்சயமா அந்த வீட்டில் இதயம் தொடர்பான பாதிப்புகள் ஏற்படும். ஹார்ட் அட்டாக் வரும். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அப்படிங்கிறது நிச்சயமா நடக்கும். அது முதல் மகனோ இரண்டாவது மகனோ யாரா இருந்தாலும் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அதே போல தென்மேற்கு பகுதியில் ஒரு கிணறோ அல்லது குளம், ஆறுகள், போர்வெல், சம்பு இந்த மாதிரி நிலத்தை கீழே வரக்கூடியது எதுவாக இருந்தாலும் நிச்சயமா அந்த வீட்டினுடைய ஆண்மகன் அப்படிங்கிறவங்க பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க. இதயம் தொடர்பான பிரச்சனை 100% வரும். இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் அப்படின்னோடனே எல்லாருமே ஓடுற ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஓடுறோம். வீட்டில் பிரச்சனை இருக்கான்னா கிடையாது. அதே போல தென்மேற்கு பாதிக்கப்பட்டால் உறவுகள் என்பது அண்ணன் தம்பி உறவுகள் அப்படிங்கிறது இருக்காது. அப்பா வழி சொந்தங்கள் அப்படிங்கிறதே உறவுகள் அப்படிங்கிறது இருக்காது. இப்போ தென்மேற்கு சரியா இருந்தால் மட்டும்தான் இந்த ஆண் வழி உறவுகள் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ தென்மேற்கு தவறாக இருந்து தென்கிழக்கு வளர்ந்து இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் அண்ணன் தம்பி இருந்தாங்கனாலே சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க.